சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்ற ஆவலில் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் தினமும் சென்னைக்கு படையெடுக்கிறார்கள். சிலர் வெற்றி பெற்றனர், சிலர் தோல்வியடைந்தனர், சிலர் காணாமல் போயினர், விழித்துக் கொண்ட சிலர் பாதையை மாற்றினர். சினிமாவில் கால் பதித்ததும் மகிழ்ச்சியில் தம்மை வெளிப்படுத்துவார்கள். சினிமா சிலரை வாழ வைத்தது, சிலரை ஓட்டாண்டியாக்கியது. சினிமாவில் புகழ் பெற்றும் தன்னை வெளிப்படுத்தாத அந்த பாடலாசிரியர் யார் என சகலரும் தேடுகின்றார்கள். இரண்டு இசையமைப்பாளர்களுக்கு மட்டும்தான் அவர் யார் என தெரியும். அவர்களும் உண்மையை வெளிவிட மாட்டார்கள். இன்றைய இளைஞர்கள் மத்தியில் ஹைசன்பெர்க் என்ற பெயர் கவனம் பெற்றுள்ளது. விக்ரம், லியோ, வேட்டையன் ஆகிய படங்களுக்கு பாடல் எழுதியவர் ஹைசன்பெர்க். அவர் எழுதிய பாடல்கள் இளைஞர்களை கட்டி போட்டுள்ளது. விக்ரம் படத்தில் once upon a time, Leo படத்தில் I am scared, bloody sweet, ordinary person, wasted, Vettaiyan படத்தில் ஹண்டர் வந்தார் மற்றும் தேவரா படத்தில் ஆல் ஹெயில் தி டைகர் ஆகிய பாடல்களை ஹைசன்பெர்க் எழுதியுள்ளார். ஆனால் எந்த ஒரு பட வெளியீட்டின் போதும் ஹைசன்பெர்க் தென்படவில்லை. நல்ல பாடல்களினை தந்த ஹைசன்பெர்க் யார் என ரசிகர்கள் தேடுகிறார்கள். ஆனால் அவர் யார் என்பதை சொல்ல யாருக்கும் தெரியவில்லை. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ், இசையமைப்பாளர் அனிருத் ரவிச்சந்தர் ஆகியோரின் படங்களில் ஹைசன்பெர்க்கின் பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. அவர்களை தவிர வேறு யாருக்கும் ஹைசன்பெர்க் யார் என தெரியாது. தமிழ் திரையுலகிலேயே யாரும் அவரை பார்த்ததில்லை. அவர் பணியாற்றிய திரைப்பட வைபவங்களிலும் அவர் கலந்து கொள்ளவில்லை. ஹைசன்பெர்க்கின் அடையாளத்தை மறைத்து வைத்தது அப்படங்களுக்கு ஒருவித விளம்பரமாகவும் அமைந்துள்ளது. ஹைசன்பெர்க் யாரென அனிருத்திடம் கேட்கப்பட்ட போது, நான் அவருடன் தொலைபேசியில் பேசினேன், லோகேஷ் கனகராஜ் மட்டுமே அவருடன் பேசுவார் என்றார். ஹைசன்பெர்க் ரோபோ என சமூக வலைதளங்களில் பரவிய செய்தியை லோகேஷ் கனகராஜும் அனிருத்தும் மறுத்துள்ளனர். அந்த மர்ம பாடலாசிரியர் யார் என லோகேஷ் கனகராஜிடம் கேட்டபோது, நான் ஹைசன்பெர்க்கை முதலில் பார்த்தேன், பிறகு அனிருத்தையும் சந்திக்க வைத்தேன். அவருக்கு அவரை தெரியும், ஆனால் நாங்கள் அவரது அடையாளத்தை வெளிக்கொண்டு வர அவரே விரும்பவில்லை. வெளியில் முகம் தெரியாமலே இருக்க வேண்டும் என அவர் விரும்புகிறார். அது அப்படியே இருக்கட்டும் என்றார். அவரை பற்றிய உண்மைகளை தெரிந்து கொள்ள கமல்ஹாசன் நடிப்பில் 1980இல் உருவான வறுமையின் நிறம் சிகப்பு படத்தை கவனித்து பார்க்க வேண்டும் என தெரிவித்தார். வறுமையின் நிறம் சிகப்பு படத்தில் கமல்ஹாசனுக்கு ரங்கன் என பெயரிடப்பட்டுள்ளது. ஹைசன்பெர்க் என்பது கமல்ஹாசனாக இருக்கலாம் என இளைஞர்கள் யூகித்துள்ளனர். தமிழ் சினிமாவில் இதுபோன்று ஒரு கலைஞரின் அடையாளம் மறைக்கப்படுவது இது முதல் முறையல்ல. 2017ஆம் ஆண்டில் இயக்குனர் கௌதம் மேனன் தனது என்னை நோக்கி பாயும் தோட்டா படத்தின் இசையமைப்பாளரை ரகசியமாக வைத்திருந்தார். மிக பெரும் ஹிட் பாடலான மறுவார்த்தை பாடலின் இசையமைப்பாளர் பெயர் மிஸ்டர் எக்ஸ் என குறிப்பிட்டிருந்தார். அப்போது தயாரிப்பாளர்கள் பல மாதங்களாக அந்த ரகசியத்தை வைத்திருந்தாலும் பின்னர் இசையமைத்தவர் தர்புகா சிவா என்பது தெரிய வந்தது. ஹைசன்பெர்க்கின் அடையாளம் வெளிப்படும் நாளை ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்.